அனைவருக்கும் வணக்கம். இன்று எனது பார்வையில் பேசும் மரங்கள் பேசாத மனிதர்கள் என்ற நூலை பற்றி சில தகவல்கள். இந்நூலின் ஆசிரியர் கவிஞர் பட்டுக்கோட்டை ராமகுருமூர்த்தி அவர்கள். அணிந்துரை திரு சத்யராம் ராமக்கண்ணு அவர்கள், உலக திருக்குறள் பேரவை. வாழ்த்துரை திரு யார்கண்ணன், பாடலாசிரியர், எழுத்தாளர், இயக்குனர், நடிகர் அவர்களும், திரு ரா சரவணன், திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர் அவர்களும் வழங்கியுள்ளனர். பதிப்புரையை தஞ்சாவூர் வைரமுல்லை பப்ளிஷர்ஸ் நிறுவனம் வழங்கியுள்ளனர். இந்நூல் ISBN எண்ணுடன் வெளிவந்த அற்புதமான ஒரு கவிதை நூல். இன்றைய தலைமுறைக்கு வழிகாட்டியாக உள்ள அற்புதமான ஒரு நூல் இந்நூல். வினோதமான கருத்துக்களை விசித்திரமான சொன்ன பாங்கு அற்புதம். அற்புதமான தகவல்களை அப்பட்டமான வார்த்தைகளில் மிளிர விட்டது அலாதி பிரியம் அனைவருக்கும். என்னை ஆட்கொண்ட வரிகளுள் சில. அடையாளம் என்ற கவிதையில் போதி மரமும் ஜாதி மரமும். தகுதி என்ற கவிதையில் பூவுக்கு மரியாதை மனம் இருக்கும் வரை, மனிதனுக்கு மரியாதை உழைப்பிருக்கும் வரை என்ற வரிகள் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். தண்டனை என்ற கவிதையில் சொல்லும் செயலும் மாறுபட்டால் என்றாவது ஒரு நாள் தூண்டிலில் மாட்டிய மீனாவாய், அடடா அற்புதம். வழியுண்டோ என்ற கவிதையில் தற்கால சூழ்நிலைக்கு ஏற்றது போல் கவலைக்கு மருந்து மது என்றால் அது தரும் கவலைக்கு மருந்து எதுவாகும் மானிடனே என்று உணர்ச்சி மிக்க உணர்வினை எழுத்தியம்பியுள்ளார். அற்புதம். வெற்றி என்பதற்கு சிறப்பானதொரு விளக்கம். பந்தயத்தில் நீ ஜெயித்தாய், பாசத்தில் நான் ஜெயித்தேன், இருவருக்கும் வெற்றிதான். விட்டு கொடுத்தால் வெற்றி, விட்டு கொடுத்தவரும் வெற்றி பெற்றவரும். மாற்றம். நான் கவிஞராக இருக்கும்போது மட்டுமே பொய்யை நேசிக்கின்றேன், மனிதனாக இருக்கும்போது பொய்யை புறந்தள்ளுகின்றேன். அப்பப்பா! மனையாளுக்கு மரியாதை கொடுத்து மற்றவருக்கு சிறப்பினை கொடுத்து சிறப்பித்த மகாத்மா மனிதன் இவர். பேசும் மரங்கள் பேசாத மனிதர்கள் என்ற கவிதையினை இனிமேலும் பேசாமல் மனிதர்கள் இருப்பார்களா? பார்ப்போம். படித்துவிட்டு உங்களின் பேச்சுக்களை வலையொலியில் அனுப்புங்கள். பகிர்வோம் புத்தகத்தினை. அன்புடன் உங்கள் தமிழழகி ஆசமுகிலா, அதர்மை வடக்கு.